வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பீர்க்கங்காய் கடையல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பீர்க்கங்காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பீலரை வச்சு நல்லா தோலை சீவி எடுத்துக்கலாம். இந்த தோலை வச்சு நம்ம சட்னியும் பண்ணிக்கலாம், பீர்க்கங்காய் சட்னியும் பண்ணிக்கலாம்.
பீர்க்கங்காய் தோல் சீவுறது ரொம்ப ஈஸி தான். இது மாதிரி பீலரை வச்சும் பண்ணலாம், கத்தி வச்சும் பண்ணலாம், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கரண்டிங்களை வச்சுமே இந்த தோல் சீவுறதை பண்ணலாம். தோல் சீவணும்னே நிறைய பேர் பீர்க்கங்காயை வாங்கி சமைக்க மாட்டாங்க. ஆனால் அதில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது. இது மாதிரி பச்சை காய்கறிகளாக நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தோலை நல்லா சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணதை ஒரு குக்கரில் வச்சு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் கடையல் செஞ்சு சூடான சாதத்தோட உருளைக்கிழங்கோ இல்லை நெல்லிக்காய் ஊறுகாயோ வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி குக்கரில் கொஞ்சம் உப்பும் ஜீரகம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ரெண்டு விசில் விட்டுக்கலாம். நல்லா வெந்து ரெண்டு விசில் விட்டோட்டி ஓப்பன் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமேட்டுக்கு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், வரமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினோடனே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். புளிக்கரைசல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம பீக்கங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். பச்சை மிளகாய் போட்டாலே போதும். அந்த பச்சை மிளகாயும் பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பீக்கங்காய் வந்து சாம்பார்லாம் வச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பீக்கங்காய் கடையெல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா சும்மா சூப்பராக சாப்பிடுவாங்க. நேற்று எங்கள் வீட்டில் செஞ்சு கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவுகளை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து அவர்கள் வாழ்வை வளமாக்குவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.